அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி 2025வது வருஷத்தில் இருக்கோம். வியாழக்கிழமை. GST Council approves two rate tax slab effective September 22. அதாவது 2017 ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பித்த இந்த கொடுமையான வரி, கடுமையான வரி, இன்னும் எப்படியெல்லாம் சொல்லணுமோ சொல்லிக்கலாம். அவங்களே நிறைய தடவை திருக்குறள் படிச்சிருக்காங்க, ஒரு அரசு எப்படி இருக்கணும்னு. ஆனால் அவங்களுக்கே தெரியாது அவங்க அரசு எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமான அரசு அப்படின்னு. அதனால தான் இந்த 8 வருஷமாக அவங்க மாதம் 2 லட்சம் கோடி, 1.75 லட்சம் கோடி, 1.5 லட்சம் கோடி, யாரோட காசு? எல்லாம் கண்டுக்காம பாரபட்சம் பார்க்காம அத்தனை பேர்கிட்டையும் வரி. அதுவும் எப்படி வருமான வரி ஒரு பக்கம் வாங்குவாங்க, ரோட் டேக்ஸ் ஒரு பக்கம் வாங்குவாங்க, ஒரு பக்கம் டோல் சார்ஜ் ஒரு பக்கம் வாங்குவாங்க. அதெல்லாம் போக நீங்கள் வாங்குற, நீங்கள் செலவு பண்ணுற அத்தனை பொருளுக்கும் வரி. ஒருத்தர் ரூபாயை கூட விட்டதில்லை. நேற்று தான் பார்க்குறேன், ஒரு முக்கியமான லிஸ்ட் அவங்களே போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து இது நாள் வரைக்கும் எரேசருக்கு வந்து 5% வரி வாங்கிட்டு இருந்தோம், இனிமேல் வரி வாங்க மாட்டோம், உங்களோட கஷ்டம் எங்களுக்கு புரியுது. எப்போ? 8 வருஷம் கழிச்சா? இப்போ தெரியுதா ஏன் tamilnadu Bharatiya Janata கட்சிக்கு ஓட்டு போடல, ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு? ஏன்னா இவங்க வந்து சாமானிய மக்களோட அடிமடியில கை வைக்கிறாங்க. எவ்வளோ ரூபாங்க நீங்கள் வாங்கின ஒவ்வொரு ரூபாயிலையும் மறைமுகமாக நேரடியாக எவ்வளோ ரூபாயை வரியாக கொடுத்துருக்கீங்க. சிந்தால் சோப்பு 24, 25 ரூபாயிலிருந்து இன்னைக்கு 70 ரூபா கிட்ட வந்துருச்சு. யார் காரணம்? காங்கிரஸ் கவர்மெண்ட் சரியில்லை, 10 வருஷமா நாட்டை அழிச்சிட்டாங்கன்னு சொல்லி விளம்பரம் பண்ணி தானே நீங்கள் வந்தீங்க. விலைவாசியை கம்மி பண்ணீங்களா? மக்களுக்கு நல்லது பண்ணீங்களா? இப்போ ஏதோ ரொம்ப உத்தமர்கள் மாதிரி நேற்று பார்க்கணுமே ட்விட்டரில், அடாடாடாடாடா அவ்வளோ அழகாக போஸ்டர் டிசைன் பண்ணி மக்களை காப்பாற்றுறாங்களாம். 8 வருஷமாக நாங்கள் செத்தது தண்ணி தெரியலையா? 8 வருஷமாக 18% இன்சூரன்ஸுக்கு டேக்ஸ் வாங்கினீங்களா? ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு, அதுவும் சீனியர் சிட்டிசன்ஸுக்கிட்ட. சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ட்ரெயினில் கன்செஷன் கிடையாது. இது நாள் வரைக்கும் இந்த 8 வருஷமாக 40,000 ரூபா 45,000 ரூபா ஒருத்தங்க கட்டுறாங்க அப்படின்னா அதில் 18% டேக்ஸு gst. அது போக அவன் ஏதோ இன்கம் சம்பாரிச்சிருந்தா இன்கம் டேக்ஸ் கட்டணும் அந்த பணத்துக்கு வேற. gstக்கும் சேர்த்து இன்கம் டேக்ஸ் கட்டுற ஒரு நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோங்க நம்ம. ஏதோ ரொம்ப நல்லது பண்ணுற மாதிரி இப்போ இப்படி விளம்பரம் பண்ணுறீங்க. இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, மறந்துடுவாங்கன்னு நினச்சிங்களா? என்னங்க நியாயம்? கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க. எவ்வளோ பணத்தை எடுத்திருக்கீங்க தெரியுமா ஒவ்வொருத்தர் பாக்கெட்ல இருந்தும்? நல்ல வேளை பட்டருக்கு டேக்ஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனருக்கு தான் இந்த நன்றி சொல்லணும். இல்லைன்னா இந்த பட்டருக்கெல்லாம் குறைச்சிருக்க மாட்டாங்க. பட்டர் பண்ணுக்கு நாங்கள் தனியாக வந்து ஒன்று போடணும், ஜாம் தடவுனா அதுக்கு ஒரு டேக்ஸ் போடணும்னு அவர் ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு குளறுபடியை சொல்லி காமிச்சதுக்கு அவரை என்ன பாடுபடுத்துறீங்க?
Governors must act forthwith on bills. States argue in Supreme Court. States தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சென்டர் காது கொடுத்து கேட்பாங்களான்னு தெரியல. அதை அதாவது மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு இருக்காங்களே நீதிபதிகள், அவங்க ரெண்டு தரப்பையும் கேட்டு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி இப்போ வேலை செய்வாங்களான்னு தெரியல. ஏன்னா சில நீதிபதிகள் கொடுக்கக்கூடிய நீதி ஒருதலைபட்சமாக இருக்குது. சட்டத்துக்கு புறம்பாவே சிலர் நீதி வழங்குவதாக அரசல் புரசலாக பேச்சு இருக்கு. நாடு அப்படி போயிட்டு இருக்கு. அதாவது இங்கே எல்லாத்துக்கும் ஒரு திட்டம் இருக்கு, ஒரு சட்டம் இருக்கு, ஒரு வழி இருக்கு, ஒரு வகை இருக்கு. ஏன் அதுக்காக அப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் இந்தியாங்கிற ஒரு மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய நாட்டில் இருக்கோம். அப்படி அந்த நாட்டில் இருக்கும் பொழுது இந்தியாவுக்கு தேவை என்ன, இந்தியாவோட உயிர் நாடு என்ன, வேற்றுமையில் ஒற்றுமை. அந்த வேற்றுமையில் ஒற்றுமையை தொடர்ந்து இது வெறும் 50 வருஷத்துலையும் 75 வருஷத்துலையும் முடிய போகிற கதை இல்லை. இந்த உலகம், இந்த நாடுகள் என்ற கட்டமைப்பு இருக்கின்ற வரை india என்ற நாடு இதே மாதிரி இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் இருக்கணும். இதுக்கு முன்னால் இது பல துணை சின்ன சின்ன நாடுகளாக சின்ன சின்ன பகுதிகளாக இருந்தது போக இப்போ இது வந்து ஒரு நாடாக கட்டமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 79 ஆண்டுகளில் இருக்கிறோம். 79வது வருஷத்தில் இருக்கோம். இது இதோட முடிய போகிறது கிடையாது. அதை காப்பாற்றணும் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அதுக்கு உண்டான மரியாதையை மதிப்பை கொடுத்தாகணும். ஆனால் அதை தட்டி கழிக்கும் உரிமையை இவர்களுக்கு யார் தந்தது? சட்டத்தை யூஸ் பண்ணியே நமக்கு தேவையான சட்டத்தை வரவிடாமல் பண்ணுறாங்க. Rain fury claims dozens of lives across northern states. மழை ஒரு பக்கம் புரட்டி எடுத்துட்டு இருக்கு. நீங்கள் என்னதான் வானிலை ஆய்வு மையத்தை வச்சு விவரமாக சொன்னாலும் பத்தலை. இன்னும் நீங்கள் இதுக்கு செலவு பண்ணணும், நல்லா ஃபோர்காஸ்ட் பண்ணணும், முன்னாடியே முன்கூட்டியே மக்களை காப்பாற்றுறதுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணணும். அதெல்லாம் பண்ணுறீங்களா நீங்கள்? இப்போ gst யை கம்மி பண்ணிட்டீங்கல்ல, மாதம் மாதம் 2 லட்சம் கோடி கணக்கு காமிச்சிட்டு இருந்தீங்கல்ல, இந்த 2 லட்சம் கோடிக்கு பதிலாக 1.5 லட்சம் கோடி 1.25 லட்சம் கோடியாக வருமே. வரப்போகிற 70-75,000 கோடி குறைபாட்டை எங்கேருந்து எடுத்து நிரப்ப போகிறீங்க? என்னமோ ஒன்று மக்களுக்கு கம்மியான சரி. TNCA President's 11's final entry proves just a formality. Vidyut confident of making it to the Ranji. Cricket பற்றின சில செய்திகள். My priority is to prepare and perform at my best. Elavenil அவங்க வந்து இப்போது மும்முரமாக இருக்காங்க. Wasteful India escapes with a draw in its first Super Four fixture. ஓ, எப்படியோ தப்பிச்சிருக்காங்க india, ஜப்பான் கூட விளையாண்டு எஸ்கேப் ஆயிருக்காங்களாம். இது போல் பல செய்திகள் இருக்குது, படிங்க, தெரிஞ்சுக்கங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்கங்க. திரும்ப நாளைக்கு நம்ம வேறு சில முக்கியமான செய்திகளை அலசுவோம். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.